பாய், இன்னைக்கான டாபிக் வந்து செய்வினை. செய்வினையை பத்தி நீங்க நிறைய பேசியிருக்கீங்க. இந்த செய்வினை கட்டு உடைக்கிறது அப்படின்னா என்ன பாய்? நீங்க போய் நிறைய வீட்டுக்கு அதை பண்ணியும் கொடுத்துருக்கீங்க. அதை பத்தி மக்களுக்காக சொல்லுங்களேன்.
ஸோ செய்வினைன்றது ஒன்று இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு இருக்கா இல்லைன்னு தான் முக்கியம். ஸோ செய்வினை கட்டுன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம இப்போ செய்வினை கட்டுறது ரெண்டு விதம். இப்போ என் ஆஃபீஸ்லேயே வர வச்சு உட்கார வச்சு தலைமை கழிப்பு எடுத்து கட்டை உடைப்பேன். ஸோ அதான் செய்வினை கட்டு. ஏன்னா உனக்கு வீட்டுக்குள்ளே தெய்வம் இருந்தால் அனைத்துமே வரும். வீட்டுக்குள்ளே தெய்வம் வரலைன்னா இது எதுவுமே உங்களுக்கு வராது. ஏன்னா உங்களுக்கு தான் அன்றைக்கி படி அடக்கலையே, அன்றைக்கி படி அளக்கலை, அப்போ எப்படி வரும்?
அடிகளுக்குள்ள
அந்த கட்டு இருக்கிற வரையும் நம்ம சுற்றின இடத்துல தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அவனுக்கு செய்வினே செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் சொல்லிப்பாங்க அவனுக்கு செய்வினை செஞ்சுருக்குன்ட்டு. புரியுதுங்களா? நோய் இருந்தால் தானே நம்ம மாத்திரை கொடுக்க முடியும்.
மருந்து கொடுக்க முடியும். உண்மைதான்.
நோயெல்லாம் மருந்து கொடுத்து என்ன பண்ணுறது? கிட்னி அடி வாங்குறதுக்கா?
அவங்களாவே ஒண்ணு இமேஜினேஷன் பண்ணிப்பாங்க, இல்ல வேற யாராவது அது மாதிரி கிளப்பி விட்டுருவாங்க.
சொல்லி சொல்லி இப்போ நிறைய பேர் என்ன கேட்பாங்க, என்ன போய் நான் நான் நிறைய பேர்கிட்ட போனேன், அந்த சாமியார்கிட்ட போனேன், இந்த சாமியார்கிட்ட போனேன், அந்த பாய்கிட்ட போனேன்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து செய்வினை. செய்வினையை பத்தி நீங்க நிறைய பேசியிருக்கீங்க. இந்த செய்வினை கட்டு உடைக்கிறது அப்படின்னா என்ன பாய்? நீங்க போய் நிறைய வீட்டுக்கு அதை பண்ணியும் கொடுத்துருக்கீங்க. அதை பத்தி மக்களுக்காக சொல்லுங்களேன்.
செய்வினை கட்டுன்றதே வந்து சாதாரண விஷயம் கிடையாதும்மா, ரொம்ப பெரிய விஷயம். முதல்ல வந்து சில பேருக்கு செய்வினை என்னென்னு தெரியாது. முதல்ல சில பேருக்கு செய்வினை மேலே நம்பிக்கையே கிடையாது. சில பேருக்கு வந்து இறைவன் மேலே நம்பிக்கை கிடையாது. ஸோ அந்த இறைவன் நம்பிக்கை இல்லைன்றவங்களும் விட்டுருங்க. செய்வினை மேலே நம்பிக்கை இல்லைன்றவங்க வந்து நம்ம நிரூபித்து தான் காட்ட முடியும். எப்படின்னா, சுடுன்னு சொன்னால் புரி புரியாது, சுட்டு காமிச்சா தான் தெரியும். அந்த மாதிரி அந்தந்த பாதிக்கப்படுற அவனுக்கு தான் அந்த வலி தெரியும். செய்வினால எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, மூச்சு விடாமல் கஷ்டப்படுறாங்க, கால் வராமல் கஷ்டப்படுறாங்க, காலில் இருக்கிற புண்ணு ஆறாமல் கஷ்டப்படுறாங்க, காதில் பேசுறது, கண்ணில் உருவம் தெரியுது, எவ்வளோ இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது ஒரு ஒருத்தருக்கும் பாதிக்கப்பட்டவனுங்க, அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ சின்ன வயசோ, ஆனால் அது பாதிக்கப்பட்டவங்க தெரிஞ்சவங்க வெளியிலேருந்து நம்ம சொல்லலாம், இந்த உலகத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் போய் செய்வினை ஈவன்ன்றாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஆனாலும் சரி, அது ஃபிஃப்டி ஆனாலும் சரி, மக்கள் ஒன்று தான், பாவம் ஒன்று தான், உயிர் உயிர் பிரியறதும் ஒன்று தான், உயிர் வர்றதும் ஒன்று தான், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இரவு பகல், மழை வெயில் இருக்கவே செய்யும். ஸோ செய்வினைன்றது ஒன்று இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு இருக்கா இல்லைன்னு தான் முக்கியம். ஸோ செய்வினை கட்டுன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம இப்போ செய்வினை கட்டுறது ரெண்டு விதம். இப்போ என் ஆஃபீஸ்லேயே வர வச்சு உட்கார வச்சு தலைமை கழிப்பு எடுத்து கட்டை உடைப்பேன். சில பேருக்கு வந்து வீட்டுக்கே செய்வினை கட்டு வச்சுருக்காங்க, கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தர் நபருக்கு கட்டு போடணுன்னா, செய்வினை கட்டு போடணுன்னா ரெண்டு விஷயம் தடை பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் வந்து அவங்களோட முன்னோரோட ஆசி, ஆசினா முன்னோர்களோட ஆசீர்வாதம். இப்போ தாத்தாவோ பாட்டியோ ஸோ வீட்டில் இறந்துருந்தாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்க அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே உண்டு, அவங்களோட போக்குவரத்து எப்பவுமே இருக்கும். அதை முதல்ல தடை பண்ணணும்.
அதை க கட்டு போடணும். அதுதான் செய்வினை கட்டு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இஷ்ட தேவதைன்னா உங்களோட குலதெய்வம், அப்பாவோட சாமி தான் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த குலதெய்வத்தை கட்டு போடணும். எப்படி அந்த குலதெய்வத்தை கட்டு போடணும்?
குலதெய்வத்தை கட்டினாதான் செய்வினை வந்து பலி.
சில பேர் குலதெய்வம் மதுரை வீரனா இருப்பான், சில பேர் காளியம்மாவாக இருப்பாங்க, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாமி இருக்குது.
ம்.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒன்று வச்சுருப்பாங்க. அப்பாவோட வகையில் சாமி வந்து குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை கட்டு போட்டால் தான் அந்த வீட்டுக்குள்ளே தெய்வத்தோட நடமாட்டம் இல்லாதது தான் செய்வன கட்டுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே தெய்வம் வந்தால் மட்டும்தான் ப்ளஸ் ஆர் மைனஸ், நல்லது, இன்பம், துன்பம், சந்தோஷம், பணம் வரைவு, சுப காரியம், வயசுக்கு வர்றது, குழந்தை பிறக்கிறது, பணம் வருது, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான உறக்கம், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு, செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பு, குழந்தை பிறக்கிறது எல்லாமே நடக்கும். வீட்டுக்குள்ளே தெய்வம் வராமல் சைத்தான் வந்து என்ன ஆகும்? படுத்த படுக்கையாக இருக்கிறது, ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறது, வருமானம் இல்லாமல் வீட்டில் சண்டை சாடி வர்றது, கணவன் மனைவி அடிச்சுக்கிறது, பணம் இல்லாமல் பிள்ளைங்க ஸ்கூல் போகாமல் இருக்கிறது, படிப்பில் மந்தமாக இருக்கிறது, வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ட்ராபேக் ஆகிடும். ஸோ அதான் செய்வினை கட்டு. ஏன்னா உனக்கு வீட்டுக்குள்ளே தெய்வம் வந்தால் அனைத்துமே வரும். வீட்டுக்குள்ளே தெய்வம் வரலைன்னா இது எதுவுமே உங்களுக்கு வராது. ஏன்னா உங்களுக்கு தான் அன்றைக்கி படி அடக்கலையே, அன்றைக்கி படி அளக்கலை, அப்போ எப்படி வரும்?
அடிகளக்குல.
அந்த கட்டு இருக்கிற வரையும் நம்ம சுற்றின இடத்துல தான் சுற்றிட்டு இருப்பாங்க. பத்துக்கு பத்து ரூமில் ஜன்னல் இல்லாத கதவு இல்லாத ரூமில் சுத்தம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும் தான். செய்வன் இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்க நல்லா பாருங்களேன், சுற்றி சுற்றி ஒரே சர்க்கிளாக தான் சுற்றுவான். என்னங்க அது தொட்டா நஷ்டம், இது தொட்டா நஷ்டம், அது தொட்டா நஷ்டம், இது தொட்டா நஷ்டம், குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, எது தொட்டா நஷ்டம். ஸோ அவன் என்ன அர்த்தம்னா அவனுக்கு எதுவுமே நாட விடலை. ஆனால் அவனுக்கு தேவையானது பக்கத்தில் தான் இருக்கும், அவனுக்கு தேவையானது எதிர்க்க தான் இருக்கும். அவனால் அவனால் எட்டி எடுக்க முடியாது, அதை அவனால் எட்டி பிடிக்கவே முடியாது. ஸோ இதுதான் விஷயம். அதுதான் அந்த செய்வினை கட்டுன்னு சொல்லுவாங்க. செய்வினை கட்டுன்னு ஒன்று இருக்கா இல்லையான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஆனால் அது எல்லாருக்கும் போட முடியுமா அப்படின்றது ஒரு மைனஸ். அதே மாதிரி எல்லாரும் செய்வினை கட்டை உடச்சிட முடியுமான்றது ஒரு மைனஸ்.
ம்.
ரெண்டாவது ஒன்று என்னன்னா, நம்ம செய்வினை கட்டு நம்மளுக்கு இருக்கா இல்லைன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ சில பேர் வந்து என்கிட்டே வந்து என் முன்னாடி ஆஃபீஸில் உட்காருவாங்க, பை எனக்கு செய்வினை கட்டு போட்டாங்க பை, எனக்கு செய்வினை வச்சுட்டாங்க பை. யார் மேலே கேட்டால் எப்படி மச்சான் எனக்கு தெரியுமேன்னுவான். செய்வினை வச்சா உன்னால் முதல்ல உன்னு நீ உன் நீ நீயாவே இருக்க முடியாது. வயிறு உப்பி போயும், காது உப்பி போயும், மென்டல் பிடிச்சோம், பித்து பிடிச்சோம், படுத்த படுக்காவும், நடக்க முடியாத இரும்புல நிறைய பிரச்சனை கொடுக்கும். இந்த பிரச்சனை சமாளிச்சுட்டு இப்போ நீங்களே தெளிவாக வருவீங்களா? நீங்களே உங்கள் மூளை மங்கி போயிருக்கும், நீங்கள் எப்படி வர முடியும்? நீங்களே முன்னாடி உட்காந்துட்டு எனக்கு செய்வன இருக்கான்னு கேட்டால் எப்படி தெரிஞ்சுக்கணும்? இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது, அது தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எனக்கு இருக்குன்னு முன்னாடி உட்காரது தான் தப்பு. நான் அப்படியே கேட்பேன், உங்களுக்கு யார் சொன்னா? இல்லை எனக்கே தெரியுது தப்பு, அது நீ சொல்லக்கூடாது, நான் சொல்கிறேன். இல்லை எங்களை மாரி ஆளுங்க சொல்லுவாங்க, அப்போ நீ நம்பு. அது நம்புறது நம்புறது உங்கள்கிட்ட இஷ்டம் இருக்கும். அப்போ அவன் கணக்கு போட்டு ஃபால் போட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு கட்டே இருக்காது, அவனுக்கு செய்வினே செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் சொல்லிப்பாங்க அவனுக்கு செய்வினை செஞ்சுருக்குன்ட்டு. புரியுதுங்களா? நோய் இருந்தால் தானே நம்ம மாத்திரை கொடுக்க முடியும்.
மருந்து கொடுக்க முடியும். உண்மைதான்.
நோயெல்லாம் மருந்து கொடுத்து என்ன பண்ணுறது? கிட்னி அடி வாங்குறதுக்கா?
அவங்களாவே ஒண்ணு இமேஜினேஷன் பண்ணிப்பாங்க, இல்ல வேற யாராவது அது மாதிரி கிளப்பி விட்டுருவாங்க.
சொல்லி சொல்லி இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என்ன போய் நான் நான் நிறைய பேர்கிட்ட போனேன், அந்த சாமியார்கிட்ட போனேன், இந்த சாமியார்கிட்ட போனேன், அந்த பாய்கிட்ட போனேன், எல்லாமே மந்திரம் இருக்குது, கட்டு இருக்குது, கட்டு இருக்குன்னு சொன்னீங்க, இல்லைன்றீங்களாமா? எப்போ இருக்குன்னு சொன்னதப்ப இருக்குன்னு சொல்ல முடியும், இல்லாத இல்லாதன்னு சொல்ல முடியும். இல்லாதது ஒன்று இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட நான் ஆயிரம் ரூபாய் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த பாவம் என் பிள்ளைங்களை தான் சேரும்.
முந்நூறுரூபா நான் உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால் முந்நூறுரூபா ஃபீஸ் வாங்கினாலுமே அந்த பாவம் யாரை சேரணும்? என் பிள்ளைங்களை சேரும். அந்த காசில் நான் போய் ஒரு டீயோ காஃபியோ குடித்தா அந்த பாவம் என்ன சேரும்? அந்த காசில் என் பிள்ளைக்கு ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்தாலும் பாவம் சேரும். மாற்று கருத்தே கிடையாது. புரியுதுங்களா? அதனால அதனால தான் இன்றைக்கி என்கிட்ட மக்கள் மாலிக் பை மாலிக் பைன்னு அலமோதுறது. ஏன்னா இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன் போய் பெருசாக இமேஜினேஷன்லாம் பண்ணி வருவாங்க. என்னென்னு பாய் பொண்ணு சைவ ஆ செய்வன இருக்குது, இந்த இருக்குது, அது இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னா புஷ்ஷுன்னு ஆகிடும்.
செய்வினை
அவங்க முகத்திலே தெரிஞ்சிடும். அவங்க சில பேர் என்கிட்ட வெளிப்பட கேட்டுருவாங்க, என்ன போய் அவங்களாம் சொன்னாங்க இல்லைன்றீங்கன்னு சில பேர் மனசில் வச்சுப்பாங்க, இவருக்கு பார்க்க தெரில. எப்படி பத்து பேர் இருக்குன்றாங்க, இவர் ஒருத்தர் மட்டும் இல்லைன்னு சொல்கிறாங்க. பத்து பேர் சொல்கிறத நம்பிடுவானுங்க, நான் ஒருத்தர் சொல்கிறத நம்ப மாட்டானுங்க, உண்மையை நம்ப மாட்டேன்.
உண்மையை நம்ப மாட்டாங்க.
ஏன்னா மெஜாரிட்டி அதானே பெருசு. மக்களே ஒன்று சொல்கிறேன், செய்வனுன்றது உண்மை, ஏவல்ன்றது உண்மை, வசியன்றது உண்மை, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது உங்களுக்கு இருக்கா? அதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? வயிற்றுல மருந்து வச்சுருக்காங்களா? நீங்கள் உணர்றீங்களா? உணர்ந்தீங்களா? அதை முதல்ல பாருங்கள். ஊதி எடுக்கிறான், பிபி ஊதுறான்லாம் இங்கே கதை விட்டுட்டு இருக்காதீங்க, அதுவும் வேணாம். ஸோ தயவு செஞ்சு இவன் நம்பாதீங்க. ஆனால் செய்வனுன்றது உண்மை. அந்த மாதிரி செய்வினால பாதிக்கப்பட்டிருந்து கட்டு போட்டிருக்காங்க, உண்மையாக தெரியுது, நான் லைஃப்பில் வேறு மாதிரி இருந்தேன், இப்போ வேறு மாதிரி ஆயிட்டேன் பை, எல்லாமே இழந்துட்டேன் பை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் இந்த மாலிக் பை, உங்கள் மாலிக் பை நான் இருக்கேன், என்னால் முடிஞ்சளவு உங்களை காப்பாற்றுவேன். இறைவனோட அருளால் கண்டிப்பாக என்னால் முடியும். எதுவாக இருந்தாலும் நம்பி வாங்க. இல்லை பை என்கிட்ட வர முடியல கூட பக்கத்தில் நல்ல ஆளாக அவங்க தெரிஞ்ச ஆளாக ஜெனுனாக இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு சரி பண்ணிக்கங்க. ஏன்னா வரமுன்னு காப்போம். சின்னதாக இருக்கும்போது பண்ணிட்டீங்கன்னா அது பெருசாக ஆகாது. முத்த விட்டுட்டிங்கன்னா அப்புறம் காப்பாற்றவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லட்சக்கணக்கில் கொடுத்தாலுமே காப்பாற்ற முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்வனை ஒருத்தனுக்கு பண்ணாதீங்க. அப்போ ஒருத்தன் உங்களுக்கு செய்வனை செய்ய மாட்டான். நீங்கள் ஒருத்தனை கெட்டதை விதைக்காதீங்க, அவன் உங்களை கெட்டதை விதைக்க மாட்டான். நீங்கள் ஒரு கெட்டதை அழிஞ்சு போக நினைக்காதீங்க, அவன் உங்களை அழிஞ்சு போக நினைக்க மாட்டான். ஸோ நீங்கள் நீங்களா இருங்க, உங்களுக்கானது உங்களுக்கு வந்து சேரும். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பாய். செய்வினை கட்டுன்னா என்ன, யாரெல்லாம் வைப்பாங்க, சில பேருக்கு வைக்கலாம், சில பேருக்கு வைக்க முடியாதுன்னு ரொம்ப அழகான தெளிவான பதிவா கொடுத்தீங்க பாய். நன்றி.
நன்றிம்மா.